வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். மனதிற்கு பொறுக்க முடியாத தன்மை உள்ளதை பொறாமை என்று சொல்லலாம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். நல்ல உள்ளம் பண்பட்ட குடும்ப மேன்மை, நாடறிந்த புகழ் வாழ்க்கை வாழ்கின்றேரே, மெல்ல ஒருவர் மீது பொறாமை கொண்டால் மிகுந்த அது உள்ளத்தை நஞ்சாக்கி செல்லரித்த புத்தகம் போல் சீர்மை கொண்டே செயற்திறனை சிறக்க விடா திண்மை கண்டோம், வல்ல மனவளக்கலை பயில்கின்றேறு வார்த்துகின்றேன் வாழ்வீரே பொறாமை விடுத்து என்று சாமிஜி கவிதையில சொல்லியிருக்கிறாங்க. பதினாறு செல்வங்கள்னு சொல்லும்போது இந்த பொறாமையை நீக்கி தரக்கூடிய அந்த ஒன்றையும் அந்த நிறைவான செல்வங்கள் பதினாறுல சொல்றாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? மனதிற்கு பொறுக்க முடியாத தன்மை உள்ளதை பொறாமை என்று சொல்லலாம். பொதுவா ஒவ்வொரு தனி மனிதன், குடும்பம், சுற்றம், ஒவ்வொரு உலகு என்ற அளவுல எல்லாமே ஒரே மாதிரி அமைகிறது கிடையாது. அதே போல சிரமப்படுறவங்க இருக்கிறாங்க, நடுத்தர வயது உள்ளவங்க, நடுத்தர வாழ்க்கை வாழ்றவங்க இருக்கிறாங்க, அதே போல் உயர்வான வாழ்க்கை வாழ்றவங்க இருக்கிறாங்க. அவரவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில அவரவர்களுக்கு தே பயன்படுத்தக்கூடிய அந்த அனுபவ பொருட்கள் மூலமாக அவர்களுக்கு சிரமங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். நாம் அதை புரிந்து கொள்றதில்லை. ஒருத்தர் ஒரு பெரிய வீடு கட்டி சிறப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணி வாழ்றாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதை நாம் ஒரு பெருசாக எடுத்துக்கிறோம். ஆனால் அந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி அதில் அவங்க வாழும்போது தன்னுடைய சொந்த முதலீட்டு மூலமாக அவங்க கட்டியிருந்தா கூட அந்த ஒவ்வொரு நாளும் பராமரிப்புக்காக அவங்க படுற சிரமங்கள் கொஞ்சம் இல்லை. அந்த அளவுக்கு அவங்க சிரமப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்ப்பதற்கு பெரிய பங்களா இவங்க வசிக்கிறாங்க என்பது போல தோன்றுமே ஒழிய, அதே அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு தகுந்தாற் போல அளவான ஒரு வீடாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் பராமரிப்பு என்பது ரொம்ப குறைந்துடும். அந்த நிலையில நாம் அதை பார்த்து பொறாமப்படுறதோ அல்லது வாகனங்கள் ஒவ்வொருத்தரும் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக என்ன இருக்கோ அந்த பழைய வாகனத்தை வந்த விலைக்கு கொடுத்துட்டு வாங்கிடுவாங்க. எப்போவுமே அதில் ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. அந்த பழைய வாகனம் வாங்கி இவ்வளவு நஷ்டம் அடையுதுங்கிறதெல்லாம் கேர் பண்ண மாட்டாங்க. அவங்கள போன்றவங்களை நம்ம பார்க்கும்போது நாம் அவங்ககிட்ட இருக்கிற நல்லதை மட்டும் எடுத்துக்கணுமே ஒழிய தேவையில்லாத இது போன்ற ஒரு செயல்பாடுகளை எல்லாம் நாம் உள்வாங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நம்மளை பாதிக்கும்.
நம்முடைய வரவு செலவுகளையும் அது பாதிக்கும். பொதுவாக இன்றைக்கு உலக சமுதாய சேவா சங்கத்தில் இருக்கக்கூடிய மண்டலம், அறக்கட்டளை, அதே போல் ஆழியாரினுடைய அந்த அறங்காவலர்கள் எல்லா நிறுவனங்கள்லையும் உள்ள அவங்க வேலைக்கு ஆள் எடுக்கும்போதே இந்த மனவளக்கலை பயிற்சியை நீங்கள் கற்றுக்கிட்டு தினந்தோறும் செய்து வரணும் என்ற உறுதிமொழியை எல்லாருக்கிட்டையும் எடுத்துக்கிறாங்க. அவர்களுக்கு அந்த வேலை நேரத்திலேயே அந்த பயிற்சிகளை ஆசிரியர்கள் மூலமாக கற்றுக் கொடுத்து அவர்களை செய்ய வச்சு அவங்க தினந்தோறும் நிறுவனத்துக்குள்ளே நுழையும் போதே ஒரு கூட்டு தவத்தையும் நடத்தி தான் அதுக்கப்புறம் நிறுவனத்தை துவக்குறாங்க. நான் இது ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி ஒவ்வொரு நிறுவனங்களும் செய்கிறதுனால அந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடிய இந்த வருமானத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அந்த நிறுவன ஊழியர்கள் எல்லாமே மன நிறைவோடு, எந்த விதமான ஒரு பொறாமையும் இல்லாமல் மன நிறைவோடு அவர்கள் தங்களை முழுமைப்படுத்தி கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை எல்லோருக்கும் இருக்குது. ராமராஜ காட்டன் நாகராஜ் ஐயா அவங்க துணைத் தலைவர் ஆழியாரில் திருப்பூரில் அறக்கட்டளையினுடைய வளர்ச்சிக்காக அவங்க அரும்பாடுபடுறாங்க. அதே போல் இந்த அறிவு திருக்கோயில்கள் எங்கெங்கே அமையுதோ அந்த அறிவு திருக்கோயில்களுக்கு எல்லாமே அவங்க பொருள் உதவி செய்து அவங்க அந்த அறிவு திருக்கோயிலினுடைய கட்டிட பணிக்கு உதவுறாங்க. பெரம்பலூர் வந்து நிகழ்ச்சியில் பேசுகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறது என்னன்னா, என்னுடைய நிறுவனங்களில் யாருக்கும் எந்த விதமான ஒரு பொறாமை இருக்கக்கூடாது என்பதற்காக நிறுவனத்தில் உள்ள நுழையும் போதே அவர்களுக்கு இந்த மனவளக்கலை பயிற்சியை கற்றுக் கொடுத்து செய்ய வச்சிடறோம். என் நிறுவனத்தில் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க, அதே ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மன நிறைவு ஏற்படணுங்கிறதுக்காக மனவளக்கலை பயிற்சியை அவங்கள கற்றுக் கொடுத்து தினந்தோறும் செய்ய வைத்து அவர்களுடைய பணிகளை நாம் துவக்க சொல்கிறோம். அப்படி அவங்க வந்து சிறப்பாக செய்து வரும்போது ஒரு மன நிறைவோடும் இன்னொருத்தரை பார்த்து பொறாமை இல்லாத ஒரு வாழ்க்கையும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? மனதிற்கு பொறுக்க முடியாத தன்மை உள்ளதை பொறாமை என்று சொல்லலாம் என்று. அதுதான் பொறாமை. அந்த பொறாமை இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம உடலில் இருக்கக்கூடிய உள்ள சக்தியும் மனோசக்தியையும் எப்படி ஒரு புத்தக அலமாரியை செல்ல அரிக்கும் போது கம்ப்ளீட்டாக அதை அரிச்சு எடுத்துறதோ அதுபோல் நம்ம உடலை மாத்திரும். இதை புரிந்து பொறாமை நீக்கி வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.